Welcome to Fadafat samayal. சாதம் மீந்துருச்சா? கவலையே படாதீங்க. அதை வச்சு எப்படி சுவையான ருசியான வீடே மணக்கிற பொங்கல் வித் சாம்பார் எப்படி செய்யலான்னு நான் சொல்கிறேன். மீந்து போன சாதம் 2 கப்பு, ஒரு சின்ன அளவு பாசிப்பருப்பு, சின்ன துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா, பாசிப்பருப்பை கழுவி அந்த சாதத்தில் போட்டு கலரிக்கோங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கிற சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கிற இஞ்சி, 2 துண்டு கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டு கொஞ்சம் கலரிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. சாதத்தில் ஏற்கனவே உப்பு போட்டு வடிச்சிருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் தேவையான அளவு உப்பு, பொங்கலுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுட்டு சாதம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை கலரிக்கிட்டு இதை வந்து நம்ம அடுப்பில் ஏற்றி வைக்கலாம். இதே ப்ரொசீஜரில் இந்த பாத்திரத்தில் இல்லாமல் குக்கரில் நம்ம வைக்கலாம். குக்கரில் வச்சா 2 விசில் போட்டு எடுத்து விட்டுடலாம். நான் இந்த பாத்திரத்தில் வைக்கிறதுனால அந்த மூடியை லைட்டாக மூடி வைக்கிறேன். ஏன்னாக்கா பருப்பு பொங்கி வரும். இந்த மீன் வயல் இப்போ இந்த இடைப்பட்ட நேரத்தில் நம்ம வந்து காரம் இல்லாத பொங்கலுக்கு ஏற்ற சாம்பார் நம்ம செய்யலாம். 2 கப்பு துவரம்பருப்பு. பருப்பு பொங்கி வர்றதுனால அதை லைட்டாக நம்ம கலரி விட்டுக்கலாம். இல்லைனாக்கா அது வெளியே பொங்கி வரும். அதை கரண்டி போட்டு சும்மா கலரி விட்டுக்கலாம். அப்பப்போ அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இது பண்ணலாம். ஆனால் குக்கரில் வச்சா எந்த பிரச்சனையே கிடையாது. நீங்கள் 2 விசில் வந்தோடனே அழகாக நிறுத்திட்டு ஆற வச்சுட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம சாம்பாருக்கு போகலாம். குக்கரில் அந்த 2 கப்பு பருப்பை கழுவி நம்ம அதில் போட்டுக்கிறோம். போட்டுட்டு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாவை கீறி வச்சு நம்ம வந்து அதில் போட்டுக்கிறோம். ஒரு வெங்காயம், 3 தக்காளி அண்டு 2, 3 இல்லைன்னா 4 பச்சை மிளகாவை நம்ம போட்டுக்கிறோம். ஏன்னாக்கா இதில் வந்து நம்ம புளியோ காரமோ நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த தக்காளியும் பச்சை மிளகா தான் அந்த பருப்பு சாம்பாருக்கு டேஸ்ட்டை கொடுக்க போகிறது. இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி தேவையான அளவு, அதாவது ஒரு கப் பருப்புக்கு 4 கப் தண்ணி ஊற்றணும். இது வந்து நான் அளந்து வச்சுருக்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி நான் தண்ணியை ஊற்றுறேன். தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து நீங்கள் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு தடவை கலரி விட்டுட்டு, கரண்டியால் அதை கலரி விட்டுட்டு குக்கரில் அதை மூடி நம்ம வச்சிடலாம். குக்கரில் மூடி அடுப்பில் ஏற்றி வச்சிடலாம். இப்போ இது வேகிற நேரத்தில் பொங்கல் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த சைடில் நம்ம பார்க்கலாம். பொங்கல் வந்து இப்போது வெந்துருச்சு. நல்லா தண்ணி மட்டும் லைட்டாக இருக்குது. அதை நம்ம கலரி விட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சான்னு பார்க்கணும். பருப்பு வந்து லைட் நல்லாவே வெந்திருக்கு. ஏன்னா பாசி பருப்பு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் கொஞ்சம் நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் நீங்கள் அந்த இதுவை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போதைக்கு இப்போ அந்த இது இந்த பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தண்ணி இருக்கிறதுனால அதை லைட்டாக ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சுட்டு சிம்மில் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு. இதை வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி இந்த பாத்திரத்தை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம பொங்கலுக்கு ஏற்ற தாளிப்புக்கு பொங்கலுக்கான தாளிப்பை நம்ம இப்போ பார்க்கலாம். அதில் வந்து நெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், மிளகு சீரகம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு எல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த பொங்கலுக்கு வாசனை தர போகிறதே இந்த பெருங்காயம் தான். இந்த பெருங்காயத்தை வந்து ஒரு ஸ்பூன் பெருங்காயம் போட்டுட்டு நல்லா ஆஃப் பண்ணுற நேரத்தில் அதை தீயாமல் பார்த்துக்கோங்க. ஆஃப் பண்ணுற நேரத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலரி விட்டுட்டு இந்த தாளிப்பை வந்து நீங்கள் நம்ம வந்து இப்போது பொங்கலில் கொட்டி கலர போகிறோம். கொட்டி கொட்டியாச்சு. இப்போ கலர்னாக்கா நல்லா சுட சுட சுவையான வீடே மணக்கிற பொங்கல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு இது எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து சாம்பார் இந்த நேரத்தில் பார்க்கலாம். சாம்பாரும் வெந்துருச்சு. நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கலரி விட்டுட்டு இப்போ நம்ம செய்ய போகிறது என்னன்னாக்கா இதுக்கும் தாளிக்க போகிறோம். இப்போ சாம்பாரை எடுத்து வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு இப்போ சாம்பாருக்கு ஏற்ற தாளிப்பு எண்ணெய் ஊற்றி கடுகு, அரை ஸ்பூனு பூண்டு 4 பல்லு இடித்து வச்சது, காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா சும்மா கிள்ளி போட்டுக்குது, கருவேப்பிலை, இதுக்கும் பெருங்காயம் போடணும். பெருங்காயம் போட்டு கலக்கிட்டு இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து சாம்பாரில், நம்ம வச்சுருக்கிற சாம்பாரில் ஊற்றிட்டு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா பார்க்கவே நல்லாயிருக்கும். இதை நல்லா கிளறி விட்டுட்டிங்கன்னா சாம்பார் ரெடி. இப்போ இதை வந்து யாருமே சொல்ல முடியாது, இது பழைய சாதத்தில் செஞ்ச பொங்கல் என்று யாராலும் சொல்ல முடியாது. பழைய சாதம்னே சொல்ல மாட்டாங்க. வீடே அவ்வளோ மணக்கும், டேஸ்டியாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து இந்த இதுவை எல்லாருமே கேட்பாங்க.